ஹலோ கைஸ், நான் உங்கள் அரங்கம் பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு சட்டி பாலிஷ் பண்ண வந்திருக்கு கைஸ். அதில் ஆசிட் போட்டு இப்போ தான் கைஸ் அடுப்பில் ஏற்றிருக்கோம். பாருங்கள் எப்படி ஃபுல்லாக வீடியோ பார்த்து எப்படி அந்த இது உள்ளக்க பாலிஷ் பண்ணணுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சட்டியை வந்து உள்ளக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆசிட் தடவிடணும் கைஸ். அதுக்கப்புறம் உள்ளக்க வச்சு இந்த மாதிரி அடுப்பில் வச்சு ஃபுல்லாக ஹீட் ஏற்றி அதுக்குள்ளே ஆசிட் இருக்கும், ஆசிட் ஊற்றி வச்சுருப்போம். ஆசிட் ஊற்றி வச்சு தான் அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பூசுகிறாங்க உள்ளக்க பார்த்தீங்களா, ஈயம் உள்ளக்க ஏற்றுறாங்க. அங்கே ஈயம் இங்கே உள்ளக்க ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க உள்ளக்கும் ஈயம். நான் பாருங்கள் உள்ளக்கேருந்து வருது பாருங்கள். அந்த ஈயம் போட்டோன்னே கடைசியாக பாருங்கள் எப்படி ஒரு அழகாக அந்த பாலிஷ் இருக்குன்னு பாருங்க கைஸ். பாருங்கள் உள்ளக்க பூசுறாங்கன்னு பார்த்தீங்களா. ஆனால் இங்கே சரியான கஷ்டம் கைஸ். ஏன்னா இது இந்த அடுப்பில் வந்து வர இது வந்து ரொம்ப அனல் தாக்குங்க கைஸ். அதில் உட்காந்து செய்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம். பாருங்கள் உள்ளக்க ஈயம் பூசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க இங்கே பூசுகிறாங்க பார்த்தீங்களா. இது இதில் வந்து ஒரு கட்டி மாதிரி வச்சுருப்பாங்க கைஸ். அதான் கைஸ் ஈயம். இப்போ உள்ளக்க பூசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ பாருங்க. ஸோ பாருங்க கைஸ், அங்கே இருக்குது. இந்த பூசிட்டு அடுப்பில் வச்சு ஹீட் ஏற்றி ஹீட் ஏற்றி தான் கைஸ் பூச முடியாத. இப்போ தான் பூசுகிறாங்க பாருங்கள். ஸோ பாருங்கள் ஓரளவுக்கு பூசிட்டாங்க. அந்த உள்ளக்க தெரியுது பார்த்தீங்களா, ஓரளவுக்கு பூசிட்டாங்க. லைட்டாக ஓரளவுக்கு பூசிட்டு இப்போ இழுத்து இழுத்து வாக்கெட்டில் இந்த என்ஜிலலாம் பூசணும். இனிமேல் தான் பாதி அளவுக்கு பூசிட்டாங்க பாருங்கள். இங்கே உட்காந்து ஊதுறதுக்கு ரொம்ப கஷ்டம் கைஸ். ஏன்னா கொசு வேறு கடிக்கும். ஸோ பாருங்கள் லாஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க பூசிட்டு. பாருங்கள் பூசிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் பூசும்போது தான் கைஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லாட்டி கையில் நெருப்பு சுற்றும். ஸோ பாருங்கள் லாஸ்ட் எட்ஜிக்கு வரைக்கும் வந்தாச்சு கைஸ். இதுக்கடுத்து தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த எட்ஜில் நெருப்பு அடிக்கும். அப்போ வந்து அடிச்சிச்சின்னா கையில் சுற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள். ஸோ பாருங்கள்.
உள்ளக்க லைட்டாக பூசிட்டு வெளியே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பாருங்கள் நெருப்பு உள்ளக்க வந்து பாருங்க, பார்த்தீங்களா? இந்த மாதிரி விடும்போது நம்ம கையை விடக்கூடாது கைஸ், வந்துச்சுன்னா கையில் அப்படியே சுற்றும். ஸோ பாருங்கள் உள்ளக்க எவ்வளோ ஸ்பீடாக நெருப்பு வருது பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருது. அதிலே உட்காந்து பூசினா தான் கைஸ் பூச முடியும் எங்களுக்கு. இல்லாட்டினா முடிஞ்சிச்சு, அது அப்படியே காஞ்சி வேறு கலருக்கு மாறிடும். பாருங்கள் எஜ்ஜிக்கு வந்தாச்சு லாஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது முடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ அவ்வளோதான், இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கைஸ். ஸோ ஃபைனல் அவுட்புட் இருந்தால் பாருங்கள் எப்படி அவ்வளோ அழகாக இருக்குன்னு. உள்ளக்க இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி உள்ளக்க நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறதுக்கும் ஒரு இது இருக்குது பிரயோஜனமாக. பாருங்கள் எப்படி ஒரு அழகாக வந்துருச்சுன்னு. இது தண்ணி ஊற்றினா கைஸ் இதாகும், இல்லாட்டினா தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கவுத்தி வச்சுட்டு காலைல எடுத்து ஃபுல்லாக சட்டி ஃபுல்லாக பாலிஷ் பண்ணணும். ஸோ பாருங்க அதான் முடிஞ்சிச்சு வேலை இதுக்கு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி விட்டு கவுத்தி வைக்க வேண்டியதான் கைஸ். பாருங்கள் ஃபுல்லாக ஊற்றணும், இல்லை ஒரு இடம் கூட விடாமல் பார்த்துங்க கைஸ். ஸோ அப்படியே உருட்டிட்டு பாருங்கள் எப்படி உள்ளக்கா இருக்குன்னு பாருங்கள் கைஸ்.
ஃபுல்லாக வைக்கணும்.